சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிவனம் குழு வீர தருண் சார்பாக S Kallampatti K P S Siddharth Thevar அவரது கரிகாலன் காளை.
அந்த காலை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்றார்.
தேவகோட்டை ஒன்றியத்துக்கு பெருமை சேர்த்திடா.
எஸ் ஆர் பட்டணம் வி கே கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே நாலு கால் பாய்ச்சலா,
இரண்டு கால் பாய்ச்சலா,
மல்லெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை எட்டி பறித்திட காளையர்களா,
காலையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் மருந்து வெற்றி கனியை தன் வசம் இழுத்து எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
ஐந்தறிவு உள்ள ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு அறிவு கொண்ட ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோடு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்ட பாகை வால்கோட்டை நாடு வாகனேரி பிரபா மோட்டார்ஸ் அவரது காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மாவீரன் முக்கம்பட்டி சீமா நினைவாக நாவிலிப்பட்டி நேதாஜி புரட்சி படை நண்பர்கள் ஐந்து பொறுத்த.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசுத்தோடு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா,
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
கருவத்தை கர்வம் கொண்டு தமிழில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போதர் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை அஞ்சு வகை ஒட்டு வைத்து
அல்ல நடை நடந்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி
கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காளை
மதுரை மாவட்டம் காஞ்சிபுரம் குழு வீரர்
தருண் சார்பாக S Kallampatti K P S Siddharth Thevar அவரது கரிகாலன் காளை
அந்த காலை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் எஸ் ஆர் பட்டண வி கே கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் இந்த கடுமையான போட்டியில் இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற ஒற்றை சிங்கமா,
கொள்ளவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது தங்கமா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பான்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை இதற்கு அடுத்தபடியாக பதினைந்தாவது சுற்று நிகழ்ச்சியில களம் பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பிரபா மோட்டார்ஸ் உரிமையாளர் பிரசாத் அவரது காலை.
வீரர்களை ஊக்க மருந்து. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மாவீரன் முக்கம்பட்டி சீமா நினைவாக நாவிலை பெட்டி நேதாஜி புரட்சி படை நண்பர்கள் அழைத்து வருகிறார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக தெற்கு தெருவுடைய ஊராட்சி மன்றத்தின் தலைவர் பி ஆர் சரவணகுமார் சார்பாக கலுங்குப்பட்டி எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்கள் அவரது காலை. அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக திருமயம் இந்திர முனீஸ்வரர் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சென்னகரம்பட்டி பெரியவர். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிஸ்
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேருமுறை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சீவனம் குழு வீரர் தருண் சார்பாக
மதுரை மாவட்டம் மத்த மேலாடு S Kallampatti K P S Siddharth Thevar அவரது கரிகாலன் காலை.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்போட்டி வீரர்களை, காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேர நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மல்லெடுத்து கைதேக்கும் வீரனின் வெறித்தனமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்து.
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப
வான்முகம் பார்த்து வட்டமிட்டு திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றிய எஸ் ஆர் பட்டண வி கே கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்து. வெற்றி கனியை தன் வசம் இழுத்து எட்டி பறித்திட ஐந்தறி உள்ள ஒற்றை காளையா
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்து அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பாராக்க பாராமல் சென்னை மெரினாவில் போராட அனுப்பி வெற்றி அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அத்தனை தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
நன்றி கூறும் விதமாக தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மேலும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையாறு அணை அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காக உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவிலர் PK Media Prabhakaran Kalaikkoodam அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் மருத்துவ குழு சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் நூத்தி எட்டு துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் தீயணைப்பு துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் வருவாய்த்துறை சார்ந்த அன்பு சொந்தங்கள் தருணத்திலே விழாக்குழு சார்பாக கோடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கி தற்சமயத்திலே பதினான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் காஞ்சிபுரம் குழு வீரர் தனுஷ் சார்பாக தருண் சார்பாக
S Kallampatti K P S Siddharth Thevar அவரது கரிகாலன் காளை.
அந்த காலை அடக்கிய வீரர் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட S R Pattanam V K K நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவரை பெறுவதற்கு மதுரை மாநகரா
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மதுரை மாவட்டம் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகர் பாண்டிய மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட S Kallampatti Siddhar K P S Siddharth Thevar அவரது கரிகாலன் காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
ஆங்கில
சிட்டி இதற்கு அடுத்தபடியாக பாகை வாழ்கோட்டை நாடு பாகநேரி பிரபா மோட்டார்ஸ் அவரது காலை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சிப்படை நண்பர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரா அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா,
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்ட வீர வரைந்து ஏங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களுடைய வீரத்தை மாரட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வட வஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புள்ளிய பூமியா மேலூர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றதா.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா,
சிலு சிலிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துகிற காலை களமவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
கை தட்டுங்கள்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
சாமியை பதம் வைத்து கிளையில் வலு வைத்து கண்ணில் வெறி வைத்து ஒரு சுவரேற்றி,
பதத்தை கிளை வைத்து வலுவில் வா வைத்து கொம்பில் வதம் வைத்து இருவர் ஐவர் துணை போற்றி, கால்கள் தரை எதிர,
இருவர் கரம் பற்றி, கண்கள் ஒளி சிதற,
உன்னை தொடுவோர் மெய் கதற,
ஆடுவோர் சிகை உதிர,
சந்தன உடல் மணக்க நெற்றி பறி ஜொலிக்க,
திலகம் திமிழ் நிறக்க,
அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து,
வயிற்றிற்குள் இறை நிறுத்தி கொம்பிற்கு இறை தேடி
வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து,
ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி வட்டலல்ல பொட்டலி களமாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம்.
தமிழுக்கு சங்கம் வைத்து தங்கத்தில் தாமரை கண்ட மதுரை மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கினார். S Kallampatti K P S Siddharth Thevar அவரது கரிகாலன் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கடவுளை தொட்டு வணங்கி
நெஞ்சிருக்கும்
கலராடை உடை அணிந்து கைகால் அரம்பு விதைக்க
கண்கள் சிவக்க எட்டடி எட்டு வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப
வான்முகம் பார்த்து
வட்டமிட்டு இவர்கள் திட்டமிட்டு களம் காண
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
அந்த ஆங்கிலேயரோட ஐத கடையை துவம்சம் செய்து சாம்பல் ஆக்கிய குயிலை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தூக்கு கயிற்று முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட சிவகங்கை மாவட்ட எஸ் ஆர் பட்டல் வி கே கே நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில இருவெளி பாய்ச்சலா
போய் காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க, போய் ஃபர்ஸ்ட் எய்ட் சப்ஸ்டியூட் போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. காயம் பண்ண மத்தால உட்கார அண்ணே, விழா கமிட்டி போவானே, சப்ஸ்டியூட் உட்கார வைங்க.
கமிட்டி கமிட்டி பாத்துக்கங்க, கமிட்டி பாத்துக்கங்க.
அண்ணே கமிட்டி பார்த்துட்டு அண்ணே எல்லாரும் போகாதீங்க, உட்காருங்க.
அண்ணே சப்ஸ்டியூட் உட்காந்துருண்ணே. அண்ணே சப்ஸ்டியூட் வந்து உட்காந்துருங்க, விழா கமிட்டி பாத்துக்குருவாங்க.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணே சப்ஸ்டியூட் உட்கார்ந்து விழா கமிட்டி தானே போய் பார்க்கணும். சப்ஸ்டியூட் உள்ள வந்தாங்க போச்சு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து வீட்டனா
பரிசு தோறு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா.
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா.
சீட்டி அடியுங்கள் வீரர்களை.
கை தட்டுங்கள்
அக்கா சின்ன சின்ன பையன் உள்ள வராங்க, பாத்துக்கங்க.
பாரு, சின்ன பையன் உள்ள வராயப்பா.
சீட்டி அடியுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க அருந்து வெற்றி பரிசை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது இருவிழி ஆட்டமா,
நாளைய வரலாறு பலவிழி உருட்டலா,
கொம்பால் முரட்டுகின்ற காளையா,
அதை அடக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா.
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை அசராத ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தை சோர சிறிய கைது.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க வருது, வெற்றி பரிசை நிலைநாட்டிட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சப்ஜெக்ட் உட்கார்ந்துருங்க, இப்ப சப்ஜெக்ட் உட்கார்ந்துருங்க.
ஆனா மாட்டின் உரிமையாளர் தள்ளி விடாதீங்க.
காயம் அண்ணே, காயம்னா ஒரு ஆள் காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிக்கலாம். கையை தூக்கிட்டு இறங்கி யாரும் இறங்கினாலும் சீட்டி அடிக்குங்க.
கை தட்டுங்கள்,
ஒரு ஆள் இறங்கல, காயப்பட்டா கையை தூக்கிட்டு இறங்கி. ஓகே, காயம்பட்டு போன வீரர் மறுபடியும் வர முடியாது. சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க வருந்த வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
வெற்றி பரிசை எட்டி பறித்திட மதுரைக்கெல்லாம் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மங்கையர் கரசியினுடைய புகழை நிலை நாட்டிட S Kallampatti K P S Siddharth Thevar அவரது கரிகாலன் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஐயன் வளர்த்த காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா, ஐயா தந்த வீரமா,
இந்த கடுமையான போட்டியில இருவீலி ஆட்டமா,
பழவெளி உருட்டமா,
கொம்பால் விரட்டுகின்ற ஒற்றை காளையா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள்
காலங்கள் கடந்து விட்டன.
யாராச்சும் ஒரு ஆள் சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க வருது, வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயா தந்த வீரமா?
ஐயன் வளர்த்த காளையா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். நல்லா வழக்க தொடக்கமா இருக்கு. நல்லா சோற சீட்டுல கையில வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கலந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
கடைசி நான்கே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன. போய் எக்காரணத்தை கொண்டு இண்டிவிஜுவலா உட்கார்ந்து கொண்டு கவனம் விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
அப்ப நம்பர் ரெண்டு எந்திரிச்சு அண்ணே உட்கார மாதிரி இருந்தா வட்டத்துக்கு வெளியே போய் உட்கார்ந்து உள்ள வந்து உள்ள யாரும் உட்கார. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சிறப்பு மிக்க வீரர்களா? கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையா அடுத்த வாரம் பதினேழு பிரபாகரன்
காளையர்களா நேரங்கள் நெருங்கி விட்டனா, காலங்கள் கடந்து விட்ட. லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிய கடைசி மூன்று நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
இதற்கு அடுத்தபடியாக பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பிரபா மோட்டார்ஸ் உரிமையாளர் பிரசாத் அவரது காலை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக நாவினி பட்டி நேதாஜி புரட்சி படை நண்பர்கள் டீம் வந்துட்டாங்க. மாட தயார்படுத்திங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப நம்பர் ரெண்டு, நான் நீங்க உட்கார மாதிரி இருந்தா வெளியில போய் உட்கார்ந்துட்டு வந்திருக்க. சீட்டி அடியுங்க,
உட்கார வர கோர்ட்டுக்கு வெளியே உட்காந்துங்க.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் வருது. வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு ஒதுக்க போவது ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஆறு அறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம்.
கேபிஎஸ் சித்தார்த் அவரது கரிகாலன் காளையா, எஸ் ஆர் பட்டண வி கே கே நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாட்டில் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா
இல்லை மாட்டை பிடிப்போம் என்ற வீரர்கள் ஏக்கமா?
இல்லை இந்த மேலூர் மக்களின் ஆக்கமாக பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் வருது. வெற்றி பரிசை நிலைநாட்டிட
ஓட்டிட இதனையா போட்டி. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
அண்ணே விழா கமிட்டி தூக்குங்க, விழா கமிட்டி தூக்குங்க. சீட்டி அடியுங்கள், சீட்டி கைதட்டு வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. மாட்ட விட்டுருங்க, கவனம், மாட்ட விட்டுருங்க, கவனம். ஓகே,
அண்ணே ஆற வாரம் பண்ணக்கூடாது,
அண்ணே சப்ஸ்டியூட் என்ன சொல்லிருக்காங்க?
இறங்கப்ப இறங்க. அப்ப
ஆரவாரம் பண்ணாத
வந்துட்டு போங்கண்ணே டீம்.
அண்ணே அண்ணே டீம் கேப்டன் வாங்க. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். சப்ஜூட் எக்காரணத்தை கொண்டு ஆரவாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு.
புது.
நீ யாரை சொல்லி கூட்டியாருன்னா உண்மையிலே சிறப்பான சிறப்பாக சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்ட எஸ் ஆர் பற்ற வி கே கே நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி கடைசி சில நொடிகளில் வெற்றி வாய்ப்பை நழுவ விட்ட S Kallampatti Siddharth Thevar K P Siddharth Thevar Karikalan காலை உரிமையாளருக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பிரபா மோட்டார் அவரது காலை. அண்ணே டீம் வந்துட்டாங்க. நேதாஜி புரட்சி படை குழு வீரர்களுக்கு விழாக்குழு சார்பாக உண்மையிலே மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ணே பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பிரபா மோட்டார்ஸ் அவரது காலை. அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம்.